திருமலையில் வைபவமாக நடைபெற்ற ஹனுமன் ஜெயந்தி கொண்டாட்டம் விழாவில் கலந்து கொண்டு அனுமனை தரிசித்த திரளான பக்தர்கள். திருமலையில் ஹனுமன் ஜெயந்தி உற்சவம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. திருமலையில் பாபநாசம் ஆகாச கங்கா செல்லும் வழியில் ஜாபாலி இடத்தில் பிரசித்தி பெற்ற ஹனுமன் ஆலயம் உள்ளது. இங்கு ஆஞ்சநேயர் சுயம்புவாக எழுந்தருளி அருள்பாலித்து வருகிறார். ஏழுமலையானை தரிசிக்க வரும் பக்தர்களில் பலர் இந்த ஆலயத்திற்கு வந்து ஹனுமானை தரிசிப்பது வழக்கம். இன்று ஹனுமன் ஜெயந்தி விழா ஆந்திரா, தெலங்கானா மாநிலங்களில் கொண்டாடப்பட்டு வரும் நிலையில் ஜாபாலியில் ஆலயத்தில் கொலுவீற்றிருக்கும் ஹனுமானுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. திருமலை திருப்பதி தேவஸ்தானத்தின் செயல் அலுவலர் தர்மா ரெட்டி திருமலை ஏழுமலையான் ஆலயத்திலிருந்து பட்டு வஸ்திரத்தை ஜாபாலி ஆஞ்சநேயருக்கு சமர்ப்பித்தார். திருத்தல வரலாற்றின்படி ஜாபாலி என்ற முனிவர் தனது சீடர்களுடன் இப்பகுதியில் இருந்து கொண்டு ஏழுமலையானுக்கு தொண்டு புரிந்து வந்ததாகவும், ராமபக்த ஹனுமனை தியானித்து அவரை வழிபட ஹனுமான் ஜாபாலி முனிவருக்காக பிரதட்சமாக தோன்றி அருள்பாலித்ததால் ஜாபாலி அனுமான் என்று பெயர் பெற்று விளங்குகிறார்.